அனைவருக்கும் வணக்கம். ALP ASTROLOGER சாந்தி தேவி ராஜேஷ்குமார். வர்ற ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய காத்தியாயினி அம்மன் பச்சைவாழி அம்மன் அருள் சக்தி பீடத்துல ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை பெருந்திருவிழா அப்படிங்கிறது பால்குடம் பெருந்திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழைப்புதல் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதில் என்ன விசேஷம், யாரெல்லாம் இந்த திருவிழாவில் கலந்துக்கலாம், என்ன பலன் இதனால அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தாமதமாகுதோ அந்த குழந்தை பாக்கியத்திற்காக இந்த இடத்துல வந்து அந்த காத்தியாயினி அம்மனை பிரார்த்தனை செய்யும் போது அவங்க கையில வந்து குழந்தை வரத்தை நான் உடனே தர்றேன் அப்படிங்கிற மாதிரியான திருக்கோலத்துல மடியில வந்து முருகனை வச்சிருப்பாங்க. அப்போ அந்த காத்தியாயினி அம்மனை வந்து நீங்க பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கிய தொடர்பான வேண்டுதல்கள், குழந்தைக்கு யாருக்கெல்லாம் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கோ, குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது அப்படிங்கிறவங்கெல்லாம் நீங்க இங்க வந்து இந்த ஆடி மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வந்து அந்த ஆலயத்துல அம்பாளை வழிபட்டு தரிசனம் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. சரி, இது மட்டுமா, யாருக்கெல்லாம் குலதெய்வம் எங்களுக்கு இன்னும் தெரியல, குலதெய்வத்தை எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கோ அவங்களும் இந்த இடத்திற்கு வந்து அங்க பச்சை அம்மனை வழிபாடு செய்யும் போது உங்க குலதெய்வம் எங்க இருக்கு அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் உங்க குலதெய்வத்தினால ஏற்படக்கூடிய சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.